வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சக்ஸஸ் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு HANDLING CHALLENGES, சவால்களை எதிர்கொள்வது எப்படி. இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் மாணவி கோமகலன். வணக்கம். சொல்லுங்கள், உங்களுடைய லைஃப் ஆம்பிஷன், அதில் என்ன சேலஞ்சஸ், அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸில் என்ன சேலஞ்சஸ்?
என்னோடய ஆம்பிஷன் வந்துட்டு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்றது. சேலஞ்சஸ் வந்துட்டு மோஸ்ட்லி ஃபிசிக்கலாகவும் இருக்கும், மென்டலாகவுமே இருக்கும். ஃபிசிக்கலில் சேலஞ்சஸ் சொன்னால் நியூஸ் பேப்பர் படித்தா அதுக்கேற்ற மாதிரி போகலாம். ரெகுலராக நியூஸ் பேப்பர்ஸ் படிக்கணும், நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் கேதர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு பக்கம் ஃபிசிக்கலாக சேலஞ்சஸ் இருக்கும். மென்டலாக சேலஞ்சஸ் வந்துட்டு பார்த்தோன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஐஏஎஸ் மட்டும்தான் ஆக போகிறோமா, நம்மளோட டெஸ்டினேஷனே அதுதானா, இல்லை நடுவில் நம்ம கொலாப்ஸ்ட் ஆகிடுவோமா, அந்த மாதிரி சேலஞ்சஸும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையுமே ஒரு பேலன்ஸ்டாக ஹேண்டில் பண்ணுறது எப்படி?
உண்மையில் ஃபஸ்ட்டு அந்த ஆம்பிஷனை பாராட்டுறேன். But it is an achievable target. நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, முடியுமா அப்படின்னு, 100% முடியும். சரியா? இன்னொன்று, அதுக்கான ப்ரிப்பரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னா எனி காம்படிட்டிவ் எக்ஸாம் நீங்கள் வின் பண்ணிக்கலாம். இது இல்லாட்டி கூட அடுத்த ஆப்ஷன்ஸ் நிறைய போய்க்கலாம். வரக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இந்த மாதிரி பேசிக் விஷயங்கள் இருக்கு இல்லையா? பொதுவாக யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்னாலே ஃபஸ்ட்டு குவாலிட்டி என்ன இருக்குன்னா ஒரு நியூஸ் சென்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா?
Current affairs.
ஆமாம், அது வந்து அது ஒரு இயல்பாக இருக்கணும். டே டு டே என்னென்ன அப்டேட்ஸுங்கிறத துருவிட்டே இருக்கணும். என்ன காலையில் கண்ணு வெளிச்சதுலேருந்து இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு தன்னால் வரணும். பொதுவாக சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்குமே அந்த நியூஸ் சென்ஸ் வளர்த்துக்கிறது ஒரு பேசிக் குவாலிட்டி. ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி ஒரு சிவில் சர்வீஸ் டாப்பர் ஒரு லேடி அவங்க சொல்லியிருந்தது, என்னோடய சக்ஸஸுக்கு ஃபஸ்ட் ரீசன் நியூஸ் மீது எனக்கு இருந்தக்கூடிய ஆர்வம் அப்படின்னு சொல்லி, நியூஸை வந்து தேடி தேடி படிக்கிற ஹேபிட் எனக்கு இயல்பாகவே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அதை வளர்த்துக்கணுங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம். அதே மாதிரி not only news, மற்றபடி அது தொடர்பான என்னென்ன புக்ஸ் வேணும், புக்ஸ் படிக்கணும், இதெல்லாம் ஆல்ரெடி அச்சீவ் பண்ண டாப்பர்ஸ்ட்டு நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யூடியூப் சேனல்ஸ்லேயே இருக்குது, நிறைய ஆர்டிகல்ஸ் வந்துருக்கு. அச்சீவர்ஸுடைய என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ட்ராக் பண்ணுறது ஈஸி தான். இட்ஸ் ஸ்ட்ரக்சர்டாக பண்ணிங்கன்னா இன்னும் இயர்ஸ் இருக்குது. நீங்கள் முடித்து டிகிரி முடிக்கணும், அது வரைக்கும் தொடர்ந்து ப்ரிப்பரேஷன்ஸ் இருந்ததுன்னா you can achieve easily. சரியா? இதை பேசிக்காக நான் சொல்லிவிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் சொல்கிறேன். அதாவது மாணவர்கள் மட்டும் இல்லை, பெரியவர்கள் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயம். நாம் எல்லாரும் மதித்து போற்றக்கூடிய former president of India doctor Abdul Kalam, our president ஆகிறதுக்கு முன்னாடி எதில் ஒர்க் பண்ணார் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தெரியாது.
குறிப்பிட்ட காலம் இந்தியாவுடைய ராக்கெட் ரிசர்ச் இருக்கு இல்லையா, அதில் ஒர்க் பண்ணார். ஏன்னா ராக்கெட் ரிசர்ச்னால் முதல் சக்ஸஸ்ஃபுல் ராக்கெட் உருவாக்கின டீமில் அவர் இருந்தார். பட் அது வந்து ஒரு வெரி வெரி டஃப் ப்ராசஸ். கிட்டத்தட்ட 7 வருஷம் ஒரு பெரிய டீம் இறங்கி ஒர்க் பண்ணிச்சு. 79ல் ஃபஸ்ட்டு லான்ச் SLV 3ன்னு நினைக்கிறேன், I think so.
S.
அந்த லான்ச் பெரிய அளவில் உலகம் முழுக்க எதிர்பார்க்கப்படுது. மொத்த டீமும் உட்காந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க 5 4 3 2 1 வந்துருச்சு. லான்ச் ஆக போகுதுன்னு நினைக்கும் போது கம்ப்யூட்டர் வந்து சிக்னல் கொடுக்குது, don't launch, stop லான்ச்னு சிக்னல் கொடுக்குது. ஏன்னா சம் லீக் இஷ்யூ வந்துருச்சு. பட்டு இந்த டீம் டிசைட் பண்ணிவிட்டு, பட் ரொம்ப பக்காவாக தான் பண்ணியிருக்கோம், அதனால் பிரச்சனை இல்லை லான்ச்னு சொல்லி அவங்க ஆர்டர் கொடுத்துறாங்க. அந்த SLV 3 மேலே போயிட்டு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ப்ராப்ளம் ஆகி அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார், அது வந்து சேட்டலைட் வந்து இந்த ராக்கெட் வந்து ஆர்பிட்டில் கொண்டு நிறுத்துறதுக்கு பதிலாக பே ஆஃப் பெங்காலில் போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான பெரிய தோல்வி. எல்லாரும் இந்த டீமை பற்றி சில கேள்விகள், விமர்சனங்கள் வருது. இவ்வளோ பெரிய தொகை பே ஆஃப் பெங்காலில் கொண்டு போட்டீங்க அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனங்கள், ஏச்சுக்கள். என அப்போ தான் அழகாக சொல்லுவார். அவருடைய கைடு, அவருடைய குரு வந்து டாக்டர் சதீஷ் தவன் சொல்லி, அவர் வந்து பரவாயில்ல நடந்தது நடந்துச்சு, வா ப்ரெஸ் மீட் போகலான்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஏன்னா கூப்பிட்ட உடனே இவருக்கு பயம், நம்மளை தானே எல்லாருக்கும் கேள்வி கேட்பாங்க அப்படின்ட்டு. பட் ப்ரொஃபஸர் சதீஷ் தவன் என்ன பண்ணுறாரு, அவர் ஸ்டேஜில் சென்டரில் உட்காந்துட்டு, it's true I failed, we failed, but within a year we will win அப்படின்னு பேசுகிறார். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவர் பேசுகிறாரு. ப்ரெஸ் வந்து எல்லா ப்ரெஸ்ஸும் அதை அக்செப்ட் பண்ணிடுது. அவருக்கு ஆச்சரியம், கலாம் பயந்துகிட்டே இருக்கிறாரு. டோட்டலாக நான் தான் ப்ராஜெக்ட் டைரக்டர், எல்லா டெசிஷன்ஸுக்கும் நான் தான் காரணம். பட் இவர் வந்து பொறுப்பெடுத்து பொறுப்பு பண்ணிட்டார். அதே இது நெக்ஸ்ட் இயர் 1980 லான்ச் வந்து ரோஹிணி லான்ச் வந்து பெரிய சக்ஸஸ். அப்போ தவான் என்ன பண்ணுறாரு, இப்போ ப்ரெஸ் மீட் நீ நடத்துன்னு சொல்லி கலாமை நடத்த சொல்லார். அவர் அவ்வளோ ஆச்சரியமாக, is such a leader. Failure வரும்போது அவர் பொறுப்பெடுத்துக்கிறார், சக்ஸஸ் வரும்போது டீமுக்கு கிரெடிட் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி இதை சொல்லிட்டு பின்னாடி ரொம்ப அழகாக சொல்லுவார். இந்த 7 இயர்ஸ் ப்ராசஸ் இருக்குல்ல, எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தது, பல கட்ட தோல்விகள், ஏன்னா இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணோம் சொல்லும்போது சொல்லுவார், தவானே எனக்கு ஒன்று சொல்லியிருந்தார், அது ஒருத்தன் வந்து வேலையே செய்யாமல் இருந்தான்னா அவனுக்கு வந்து எந்த தொந்தரவும் இருக்காது, கஷ்டமும் இருக்காது. பட் ஒரு சேலஞ்சிங்காக ஒரு வேலையை எடுத்தாச்சுன்னா கட்டாயம் கஷ்டங்கள் வரும், ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸை ஹேண்டில் பண்ணால் தான் பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் இதை சொல்லும்போது எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு அட்டகாசமான குறளை அதை எடுத்து சொல்லுவார். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தோல்வியை கண்டு பிரச்சனையை கண்டு பயப்படாதவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த பிரச்சனைக்கே பிரச்சனை கொடுத்துருவாங்க. என்ன? அவ்வளவு அற்புதமான ஒரு குறள். பிரச்சனையை கண்டு பயப்படாதவர்கள் பிரச்சனைக்கே பிரச்சனை கொடுக்குற துணிச்சலோடு இருப்பாங்க அப்படிங்கிற குறள். அவர் சொல்லுவார், 7 ஆண்டுகளாக இந்த குறள் என்னுடைய காதில் ஒலிச்சிட்டே இருந்தது. தவானுடைய குரலும் குறளுடைய இந்த அட்வைஸும் 7 ஆண்டுகளாக என்னுடைய காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. அதனால தான் அத்தனை சவால்களை தாண்டி ஜெயிச்சோன்னு சொல்லி சொல்லுவார். இதே விஷயம் டாக்டர் கலாம் அவர்களை நாங்கள் நடத்தி வந்த education மேகசினுக்காக இன்டர்வியூ எடுக்க போயிருக்கும்போது அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் நிறைய பள்ளி மாணவர்களோடு பேசுகிறேன், அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன, நான் அவங்களுக்கு எடுத்து சொல்ல 2 விஷயம் சொல்லுவார். ஒன்று, small aim is a crime அப்படின்னு எடுத்து சொல்லுங்கன்னு. சாதாரண லட்சியங்கள் இருக்கக்கூடாது, மிகப்பெரிய லட்சியங்களாக இருக்கணும், அதை சின்ன வயசுலேயே உருவாக்கணும் அப்படிங்கிறது நம்பர் 1. நம்பர் 2, இதே விஷயம்தான், டிஃபீட் த டிஃபீட்டிஸ்ட் டெண்டன்சி, தோல்வி மனப்பான்மையை தோற்கடி. ரொம்ப அழகாக சொல்லுவார். ஸோ இந்த 2 மெசேஜ் குழந்தைங்கிட்ட சொல்லுவார், சொல்லுங்க. அதனால் நீங்களும் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷனில் கொஞ்சம் காத்திறங்கிச்சுன்னா கலாமை மனசில் வச்சுக்கோங்க, சரியா? டிஃபீட் த டிஃபீட்டிஸ்ட் டெண்டன்சி. அவர் எப்படி 7 வருஷமாக அவர் காதில் இந்த குரல் ஒலிச்சிட்டே இருந்ததோ அதே மாதிரி பிரச்சனை வரும்போது துவண்டு விடாமல் இருப்பவர்கள் பிரச்சனைக்கே பிரச்சனை கொடுத்தணும், சரியா? கோலில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும், கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் அடிப்படையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது HANDLING CHALLENGES வரும்போது நமக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டி இருந்தார் டாக்டர் அப்துல் கலாம். அவர் சொன்ன இந்த வார்த்தைகள், டிஃபீட் த டிஃபீட்டிஸ்ட் டெண்டன்சி அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லா குழந்தைகளோட காதிலும் ஒலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சந்திப்போம், வணக்கம்.